அனைவருக்கும் அன்பு வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள் அவரிடம் ஆன்மீகம் சார்ந்த மக்களினுடைய பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதில்களை கேட்டு பெற இருக்கிறோம் பேசலாம் வணக்கம் சார் ஹரே கிருஷ்ணா அந்த நான் அடுத்த விஷயத்துக்கு வரேன் ஜாதிய கலாச்சாரம் தர்மமா அப்படின்னு கேட்டிருக்காரு ஏ கே கண்ணன் டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து ஜாதிய கலாச்சாரம் தர்மமா அப்படின்னு கேக்குறாரு இது அன்னைக்கு நம்ம ஜாதியை பற்றி பேசும்போது ஒரு விஷயத்தை முன் வச்சோம் என்ன அப்படின்னா இந்த வர்ணம் அப்படின்றது என்ன ஜாதின்றது என்ன அதை முதல்ல புரிஞ்சு கொள்ளணும் இந்த அன்னைக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா வர்ணம்ன்றது என்ன நம்மளுடைய நான்கு விதமான ஒரு மேற் பிரிவுகள் தான் வரணும் மேற்பிரிவுகள்லாம் என்ன நம்ம பிராமண் சொல்றது அல்லது வந்து சத்ரின்னு சொல்றது அதுல வைஷ்யன்னு சொல்றது அல்லது வந்து ஒரு சூத்ரன்னு சொல்றது இந்த மாதிரி ஒரு பிரிவுகள் நான் சொல்றேன் பிரிவுகள்னா என்ன அவங்க செய்யக்கூடிய செயல்களுக்கு தகுந்த மாதிரி அவருடைய குணாதிசயங்களுக்கு தகுந்த மாதிரி பகவத்கீதை கிருஷ்ணன் சொல்ற மாதிரி என்ன சொல்றார் குணகர்ம விபாக அவனுடைய குணத்தினுடைய கர்மத்தின் காரணமாக பிரிக்கப்பட்டிருக்கு எதற்காக பிரிக்கப்பட்டிருக்கு சமுதாயத்தினுடைய ஒற்றுமைக்காக பிரிக்கப்பட்டிருக்கு சமுதாயத்தினுடைய வேற்றுமைக்காக இல்லை ஒவ்வொருத்தரும் ஒன்னொருத்தரை நாடி ஒன்னொருத்தரோட கூடிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு வந்து ஒரு வைஷ்யன் இல்லை அப்படின்னா ஒரு அரசை ஆட முடியாது அரசன் இல்லை அப்படின்னா பிராமணர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு இல்லை பிராமணர்கள் இல்லை அப்படின்னா என்ன கோயில் வழிபாடு நடக்காது அதே மாதிரி என்னன்னா யக்னங்கள் நடக்காது வேலை செய்யக்கூடிய நபர்கள் இல்லை என்றால் எதுவுமே வேலையே நடக்காது எந்த விதமான சமுதாயத்தில் ஏற்றமே இருக்காது முன்னேற்றமே இருக்காது நாம என்ன பண்ணிட்டோம் இந்த வர்ணங்களை ஒரு பிரிப்பினுடைய ஒரு பாகுபாடாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் ஆனா அது எதுக்காக இருந்தது நான்கு பேரும் ஒன்றிணைந்து இருந்தால் தான் ஒரு சமுதாயம் அந்த சமுதாயத்தினுடைய ஒற்றுமைக்கு நான்கு பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு இதை நான் லாஸ்ட் டைம் என்ன சொன்னேன் அப்படின்னா இந்த வர்ணங்களுக்கு கீழே வரக்கூடியது ஜாதி நீங்க பேசிட்டு இருக்கனால இது சார்ந்தே ஒரு நந்தகோபால் போர் நைன் எயிட்ன்ற ஒரு கமெண்ட் அதையும் நான் கேட்டுறேன் வை சனாதனம் சேஸ் ஹியூமன்ஸ் ஆர் நாட் ஈக்குவல் டிவைட்ஸ் ஹியூமனிட்டி அப்படின்னு கேட்கிறேன் அவர் கேக்குறது அதே இப்ப என்னன்னா இதெல்லாம் வந்து நம்மளுடைய புரிதல் இல்லாத தன்மையினுடைய வெளிப்பாடு என்ன அவர் சொல்றே ஜீவபூத்த சனாதன அப்படின்னு பகவதில் கிருஷ்ண சொல்ற என்ன அர்த்தம் என்னுடைய ஒரு அம்சமாக வந்ததுதான் இந்த உயிர்வாளிகள் அந்த அம்சங்களாக வந்த உயிர்வாழிகள் எல்லாமே சனாதனமானவர்கள் நீங்க சொன்னதுக்கு நேர் எதிர்மாறான கூற்று பகவத்கீதையில் இருக்கு சமூகம் சர்வ எந்த ஒரு உயிர்வாளியும் ஏற்றத்தாள் கிடையாது எல்லா உயிர்வாளிகளும் ஒன்றுதான் அவர் என்ன பண்றாங்க அவங்களுடைய நிலைக்கு தகுந்த மாதிரி சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி வெவ்வேறு உடல்களை எடுக்கின்றார்கள் நான் இந்த உடல் எடுத்திருக்கேன் எடுத்துருக்கு மூன்று பேரும் உயிர்வாழி மூன்று பேரும் கிருஷ்ணருடைய அம்சங்கள் சோ எல்லாரும் சமம் தான் சமம் தான் அப்படின்னு சொல்லப்படுது இப்ப இதுக்குதான் ஒரு பதில் கேள்வியை அவரு ஐய கே கண்ணனே கேட்கிறாரு ஏற்படுத்தியது கடவுள் ஜாதியின் பெயரால் ஒடுக்குமுறை செய்வது சரியா ஏன் தெளிவுபடுத்தவில்லை கடவுள் அப்படின்னு நான் ஒரு விஷயம் இதை எப்படி சொல்லணும்னா முதல்ல முதல் சொன்ன விஷயத்த சொல்லிட்டு வரேன் என்ன அப்படின்னா ஜாதின்றது கடவுள் ஏற்படுத்தல கடவுள் என்ன படுத்துறார் உயிர் வாழி ஏற்படுத்துறார் உயிர் என்ன பண்றார் ஒரு சுபாவம் ஏற்படுத்தக்கூடிய வம்சமாக ஏதாவது நாமளே ஏற்படுத்திக்கிறோம் நாம என்ன பண்றோம் இன்னைக்கு உதாரணத்துக்கு பிறந்த உடனே குழந்தை என்ன யோசிக்கும் அழு ஆரம்பிக்கும் உணவு தேவை சரியா அந்த உணவு தேவை அதுக்கு அதை தாய் உணவு கொடுக்கப் போறான் அந்த குழந்தை என்னாவது அதனுடைய அதனுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதற்கு வந்து ஒரு சுபாவம் ஏற்படுகின்றது உண்மையா அது என்ன சுபாவம் சத்வகுணம் ரஜோகுணம் தமோகுணம் அது பிறக்கின்ற வீட்டில் அதில் ஏற்படுத்தப்படுகின்ற அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு சுபாவம் அந்த குழந்தைக்கு வரும் ஒரு உதாரணத்துக்கு செல்வந்தருக்கும் வீட்டுல பிறந்த குழந்தை ஏற்பட்டோம் அதாவது ஏழையாக இருந்து ஒரு ரோட்ல பிறக்கக்கூடிய குழந்தை ஏற்பட்டோம் ரெண்டுக்கும் ஏற்றத்தாழ்வு இருக்கு அந்த ஏற்றத்தாழ்வு பத்தி மனிதமா பேசிக்கணும் இப்ப என்னாச்சு இந்த குழந்தை பிறக்கின்ற தருவாயில் ஒரு சுபாவத்தை ஏற்று வளர்ந்து கொண்டு வருகிறது அதான் சொல்றேன் கலவுசூத்ர சம்பவான்னு என்று சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்க என்னன்னா கலிவத்துல பிறக்கிற எந்த குழந்தையும் எந்த வேறுபாடும் கிடையாது ஏற்றத்தாளு கிடையாது என்ன பண்றோம் நம்ம குழந்தையுடைய எல்லாருமே குழந்தைய ஒரு சூத்திர குழந்தை தானே ஏன்னா குழந்தைக்கு என்ன தெரியும் ஞானம் தெரியுமா பிரம்ம ஞானம் தெரியுமா கடவுள் குழந்தை அப்படிங்கிறதுனால எந்த எல்லா குழந்தையுமே தான் பிறக்குது அதனுடைய சூழ்நிலையில தான் என்ன ஆகுதுன்னா அதற்கு ஞானம் கிடைக்கின்றது அதனுடைய சுபாவம் வளர்கின்றது அது சத்து குணம் வருகின்றது தமகுணம் வருகின்றது ரஜகுணம் வருகின்றது அப்ப இந்த குணத்தினுடைய வழிபாடு தான் சுபாவம் அந்த சுபாவத்தின் காரணமாக தான் பிரிவினை தானா ஏற்படுது இதுல மகாபாரத்ல வருது என்ன பண்றாங்க அர்ஜுனனுக்கு அந்த பேர் வைக்கும் இதுல வந்து என்ன பண்றாங்கன்னா நான்கு விஷயங்களை வந்து எடுத்து வைப்பாங்க அந்த குழந்தைய முன்னாடி உள்வாங்க இந்த குழந்தை எதை போய் தொடுகின்றதோ அதற்கு தகுந்த சுபாவம் புரிஞ்சுப்பாங்க ஏட்டுச்சுவடி அதே மாதிரி இந்த வேலை பார்க்கக்கூடிய ஏதாவது ஒரு தியலோ ஏதோ ஒரு நம்ம சொல்லக்கூடிய லெப்பன் மூன்றாவது வந்து வில் அம்பு இரண்டாவது அரிசி அந்த மாதிரி தங்கம் அந்த மாதிரி குழந்தைக்கு எது மேல் ஆர்வம் இருக்கிறதோ அதனுடைய சுபாவம் எதிர்மீல் இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி அவங்களை வந்து அவங்களுக்கு ட்ரெயினிங் கொடுப்பாங்க இதெல்லாம் நம்மளும் அன்னைக்கு நம்மளுடைய குழந்தைக்கு எந்த மாதிரி சுபாவம் ஏற்படுத்தப்படுகின்றதோ அதற்கு தகுந்த மாதிரி வர்ணங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு அதுல வந்து நான் ஏற்றத்தாழ்வே இல்லையே நீங்க உதாரணத்துக்கு அந்த காலத்துல தான் திருப்பி சொன்னேன் இந்த பியூட்டிஃபுல் ட்ரீ புக்கு எழுதப்பட்டிருக்கு அந்த இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா நாம சொல்லக்கூடிய இந்த சூத்திரன்ற குளத்தை யாருமே இழிவாக பார்க்கல இன்னைக்கு அதை இழிவாக பார்க்கக்கூடிய மனோபாவத்தை ஏற்படுத்தியதுதான் நம்மளுடைய ஏற்றத்தாழ்வுகளுக்கு உச்சகட்டம் அவங்களை நாடித்தான் பிராமணர் இருந்தார் வீட்டுல ஒரு பாலர் தண்ணி குடிக்கணும்னா யாரை நாடி இருக்கணும் அந்த பானை செய்த ஒரு நாட்டிதான் இருக்கணும் வீட்டில் வந்து எனக்கு வெங்காயம் வேண்டும் வெண்டைக்காய் வேண்டும் யார நாடி இருக்கோம் ஒரு வைஷ்ணி நாட்டிதான் இருக்கணும் என்னுடைய கோயிலுக்கு வந்து யாராவது ஆடுற வராங்க அப்படின்னா யார் பாதுகாக்கணும் அந்த சத்தியின் பாதுகாத்தா ஆகணும் ஒவ்வொரு சமுதாயமும் ஒவ்வொரு அப்படியே பாதுகாப்பு எப்படி வந்தது நான் லாஸ்ட் டைம் சொல்லிட்டேன் ஜாதிகள் எப்படி வந்தது அப்படின்னா அந்த வர்ணங்களுடைய பிரிவுகள் உட்பிரிவுகள்னு சொல்லலாம் நான் போறதுல சொன்னேன் இன்னைக்கு வந்து வைஷ்ணா இருக்கார் அவர் என்ன பண்றார் வைஷ்ணுடைய வேலை வந்து அவர் வந்து விவசாயத்தில் ஈடுபடுவது அல்லது வந்து பசுமாட்டுகளை வைத்து பராமரிப்பது அல்லது வந்து ஏதாவது பொருட்களை வந்து வணிகம் செய்வது இந்த மாதிரி இருந்தது இன்னைக்கு என்னாச்சு ஒரு தங்கத்தை வணிகம் செய்பவருக்கும் ஒரு காய்கறியை வணிகம் செய்வதற்கும் வெவ்வேறு விதமான விஷயங்கள் தெரியும் இன்னைக்கு என்னாச்சு அந்த தங்கத்தை வணிகம் செய்வர் என்னாச்சு தனக்குள்ள ஒரு ஜாதியை உண்டாக்கி கொண்டார் அந்த வெண்டைக்காயை வணிகம் செய்வர் என்ன பண்ணார் அவர் ஒரு ஜாதியை உண்டாக்கி கொண்டார் இதுதான் ஜாதி அவங்க என்ன பண்ணாங்க ஒரே இடத்துல வாழ்ந்தாங்க நல்லா வணிகம் எப்படி இருந்ததுன்னா தங் தங்கத்தை கொண்டு வரணும் அப்படின்னா எங்க இருந்து கொண்டு வர முடியும் நம்ம வந்து கடல் மூலமா தான் கொண்டு வர முடியும் அப்ப கடல்கள் பக்கத்திலேயே என்ன பண்ணாங்க அந்த வணிகம் செய்யக்கூடிய நபர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க ஒரு வெண்டைக்காய வணிகம் செய்யக்கூடிய எங்க வாழ்வார் கிராமத்தை வாழ்ந்து கொண்டிருப்பார் அவர் போய் கடல் பக்கத்தை வாழும் அவசியம் இல்லை நான் முடிய உங்களை சொன்னேன் ஒரு மீன் பிடிக்கிற சமுதாயம் எங்க வாழும் கடலை ஒட்டி தான் வாழும் அப்ப அவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா அவர்களும் ஒரு ஜாதி ஏற்படுத்தி கொண்டார் அப்ப இதை நம்ம நினைச்சிட்டோம் ஜாதி பிரிவு ஏற்றத்தாழ்வு எந்த ஏற்றத்தாழ்வும் இதுல இல்லை அப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா மனிதன் ஏற்படுத்தியது ஏற்றத்தாழ்வு அப்போ அந்த கீழ் சாதியா ஒரு ஒரு பார்வை பார்க்கிறது அந்த தீண்டாமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வளர்ந்ததெல்லாம் ஒரு மனிதனுடைய தவறுகள் மனிதனுடைய தவறு மனிதன் என்ன பண்றா அப்படின்னா உதாரணத்துக்கு முந்தி காலத்து இன்னைக்கும் சரிங்க தீண்டாமை எப்படி திறமா இருக்கு ஏற்றத்தாழ்வு எப்படி திறமா இருக்கு நம்மளுடைய தான் இருக்கு இன்னைக்கும் பாருங்க இன்னைக்கு உதாரணத்துக்கு சென்னையில இருக்கீங்க சென்னையில ஒருத்தரை ஏரனம் படுத்தக்கூடியவரை ஜாதி மொழிமா பண்றாங்க இல்ல அவருக்கு பணம் தான் பண்றாங்க அன்னைக்கும் அப்படித்தான் இருந்தது செல்வந்தர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா செல்வம் இல்லாத நபர்களை ஏரணமாக பார்த்தார்கள் காலம் காலமா இருந்ததுதான் இது நாம இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம் அது ஜாதியினுடைய ஒடுக்குமுறையோ அப்படின்னு என்ன பண்றோம் அது வந்து ஒரு பொருளாதாரத்தினுடைய சீர்திருத்தம் மாத்த முடியாம என்ன பண்ணிட்டோம் ஜாதியினுடைய சீர்திருத்தமா மாத்தணும்னு ஆசைப்படுறோம் ஆனா பொருளாதார சீர்திருத்தம் தான் ரொம்ப முக்கியம் உதாரணத்துக்கு சில ஜாதிகள்னு சொல்லக்கூடிய நபர்கள் என்ன பண்ணாங்க சென்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வர ஆரம்பிச்சிட்டாங்க வணிகம் நல்லா இருந்தது வெவ்வேறு விதமான தொழில்கள் ஈடுபட்டாங்க தொழில்கள்னால வந்து ஏற்றத்தாழ்வு வந்துருச்சு கொஞ்சம் உயர்ந்த நிலைக்கு வந்துட்டாங்க ஒரு மலைவாழ் மக்கள் வெளியிலேயே வரல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் வெளியே வரலன்னு வச்சுக்கோங்க அவங்களுடைய என்ன பண்ணுவீங்க பணம் கையில இல்ல இன்னைக்கு பணம் தானே எல்லாமே முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா விதினை வருது இதுல பாகவத புராணத்துல நந்த மகாராஜர் வந்து கிருஷ்ணர் பிறக்கும் போது அவருடைய சொத்து என்ன பசுக்களும் பாலும் நெய்யும் அவருடைய எண்ணில் அடங்காத தானியங்கள் இதுதான் சொத்து இன்னைக்கு வந்து என்னாச்சு தானியங்கள் சொத்து எல்லாமே நம்மளுடைய பணத்தினுடைய இதுல இருக்கு நோட்டுகள் அப்ப யார்கிட்ட வந்து பணம் அதிகமா இருக்கோ அவர் செல்வந்தர் அவர் உயர்ந்தவர் யார்கிட்ட பணம் இல்லையோ அவர் தாழ்ந்தவர் அவர் வந்து கொடுமை ஒழுத்தப்படுகிறார் அப்ப ஜாதியை ஒடுக்கு முறைன்றது நம்மளுடைய சனாதன தர்மத்தில் இல்லை எல்லாரும் சனாதனம் எல்லாருமே சமமானவர் எந்த விதமான பாகுபாடும் இல்லை அப்படின்றதுதான் நம்ம வந்து காலங்காலமாக பார்த்து கொண்டிருக்கோம் இன்னொரு விஷயம் சொல்றேன் நீங்க கேக்குற கேள்வி என்ன அப்படின்னா அப்ப கீழ் ஜாதியினர் வந்து மேற்கொண்டு முன்னேறவில்லையா கேள்வி வருவே அது வந்து பல உதாரணம் கொடுத்திருப்போம் வால்மீகி எந்த ஜாதி வேடவ ஜாதி அவரை இன்னைக்கு தினம் வணங்குறோம் அவர் கொடுத்த ராமாயணத்தை பேசுறோம் அவர் கொடுத்த பாடல்களே வந்து பாடுறோம் உண்மையா இல்லையா அதே மாதிரி ஆழ்வார்கள் இன்னைக்கு உள்ளு கேள்வி கேட்கிறேன் இந்த தமிழ்நாட்டுல தமிழ் மொழியில பாடல்கள் எழுதி பகவானை போற்றி ஆழ்வார்கள் இருக்காங்க பன்னிரண்டு ஆழ்வார்கள்ல எவ்வளவு பேர் பிராமணர்கள் பாதிக்கு மேல பிராமணர்கள் கிடையாது பாதிக்கு மேல அவர்களை தினமும் வணங்குறாங்க அவங்க அவங்க எப்படி வணங்குறாங்க பிராமணர்கள் வந்து பல்லக்காக தூக்கி கொண்டு செல்கிறார்கள் நீங்க சொல்லுங்க ஜாதிய பாகுபாடு இருந்ததுன்னா எதற்காக வந்து கீழ் ஜாதி நபரை பல்லக்குல தூக்கிட்டு போனோம் நீங்க நடந்து கொண்டிருக்கா இல்லையா நீங்க கோயில்களுக்கு ஏதாவது ஸ்ரீ வைஷ்ணவர் கோயிலுக்கு போனீங்கன்னா அவங்களுடைய பிறந்த நாளைக்கு அவங்களுடைய அவதார நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பள்ளத்துல தூக்கிட்டு போறாங்க இருந்தது திருப்பான ஆழ்வார் வந்து ஒரு பானை செய்யக்கூடிய சமுதாயம் அவர் வந்து கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு யாரோ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ற ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணார் கடவுள் வந்து அவரை நீங்களோட தோல்ல கொண்டு வரணும்னு அச்சங்க அனுப்புறாரு அவர் நம்மளுடைய கௌரிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல அதான் இருக்கு என்னாச்சு ஒரு முஸ்லீம் ஒரு வந்து ஒரு இஸ்லாமியர் அவர் நிற்கிறாங்க எப்படி எப்படி வணங்குறோம் எப்படி வணங்குறோம் அவரை வந்து நாமாச்சாரியர்னு வணங்குறோம் பகவானுடைய நாமத்தினுடைய உருவம் வணங்குறோம் இஸ்லாமிய மதத்துல பிறந்தவர் அப்ப எங்கேயுமே பாகுபாடு இல்லை பாகுபாடு நாம் சோ மனிதர்களுக்குள்ள ஏற்படுத்தி கொண்டதுதான் கடவுள் இதை பண்ணல அப்ப இந்த கடவுளையும் விளக்கம் கொடுக்கலன்னு கேட்ட கேள்விக்கு ஏன்னா கடவுள் சொல்லவே இல்லை அதனால விளக்கம் கொடுக்கல ஆமா கடவுள் சொல்லவே இல்லை இன்னைக்கு இன்னொரு பதில் எப்படி சொல்லணும் அப்படின்னா கடவுள் பெண்ணி உதாரணத்துக்கு நாம வந்து இன்னைக்கு சட்டங்கள் இருக்கு சட்டங்கள் எப்படி எழுதப்பட்டிருக்கும் எதை எதை கடைபிடிக்க வேண்டும் கடைபிடிக்காததுக்கு என்ன தண்டனையும் எழுதப்பட்டிருக்கும் அதை வந்து சரி செய்யக்கூடிய நபர் யாரு நீதிபதி நாம கடவுள் என்ன எழுதி சட்ட திட்டங்கள் தான் நம்மளுடைய நூல்கள் வேத நூல்கள் மேனுவல் அப்ப அந்த மேனுவல் என்ன எழுதப்பட்டிருக்கோம் எப்படி வாழணும் எப்படி இருக்கணும் நம்மளுடைய சுபாவம் என்ன இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு நாம என்ன பண்ணிட்டோம் அதுல வந்து நாமளே நமக்குள்ள ஒரு ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தி கொண்டு அவரை தாழ்வாக பார்த்து அடுத்த வரை உயர்வாக பார்த்து அந்த மாதிரி பண்ணிடு இன்னும் சில விஷயங்கள் இருக்கு பட் அதை தொடர்ந்து அடுத்த நீங்களும் பார்க்கலாம் ஆன்மீகம் சார்ந்த அந்த கேள்விகளுக்கு உங்களுடைய பதில்களையும் விளக்கங்களையும் தந்திருக்கீங்க அதுக்கு ரொம்ப நன்றி நன்றி